அனைவருக்கும் வணக்கம். வீடியோவில் உள்ள வீட்டை பார்ப்பதற்கு மட்டும் அழைக்கவும். மற்ற இடங்களில் உள்ள வீடு இடம் வேண்டுமென்றால் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளவும்.
மதுரை தபால் தந்தி நகருக்கு பக்கத்தில் இந்த வீடு வந்து வாடகைக்கு வருது. வாடகை வந்து 10,000 ரூபா. வீடு வந்து தனி வீடு. கார் வந்து சின்ன கார் நிப்பாட்டிக்கலாம். பைக் பார்க்கிங் இருக்குது. 2 பெட்ரூம், ஹால், கிச்சன், பைக் பார்க்கிங்கோடு வந்துடும் வீடு. வாசல் வந்து கிழக்கு பார்த்த வாசல். தபால் தந்தி நகர் மெயின்லேயே வந்துடும் வீடு. பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்தில் தான் இருக்குது வீடு. யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மெம்பர்ஷிப் ஆகிக்கோங்க. 29 ருபீஸ் வரும். மெம்பர்ஷிப் ஆனீங்கன்னா உங்களுக்கு ஓனர் நம்பர் தரப்படும். நீங்கள் டேரெக்டாக ஓனர்கிட்டே பேசிக்கலாம். கமிஷன் கிடையாது. 29 ரூபா மட்டும்தான் சார்ஜ் வரும். அதுவும் மெம்பர்ஷிப் ஆகுறதுக்கான அமௌண்ட்டு. அதோட வேலிடிட்டி உங்களுக்கு 1 மந்த் இருக்கும். அது வரைக்கும் நாங்கள் போடுற வீட்டோட ஓனர் நம்பர் உங்களுக்கு நாங்கள் தருவோம். நீங்கள் பார்த்துக்கலாம். இந்த வீட்டில் வந்து 2 பாத்ரூம் இருக்குது. ஒரு ஹால், ஒரு கிச்சன். முன்னாடி கொஞ்சோண்டு இடம் இருக்குது, பின்னாடி கொஞ்சம் இடம் இருக்கும். யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மட்டும் மெம்பர்ஷிப் ஆகிட்டு கால் பண்ணுங்கள். வீடு இப்போதைக்கு ரெடியாக இருக்குது. மிஞ்சி போனால் ஒரு 2 நாள் 3 நாள் இருக்கும் வீடு. தேவைப்படுறவங்க உடனே கூப்பிடுங்க. தனி வீடு தபால் தந்தி நகரில் இருக்குது. வாசல் கிழக்கு பார்த்த வாசல்.